ஃபர்ஸ்ட் டைம் kamal sir கூட இணைஞ்சிருக்கீங்க. ஏற்கனவே வந்து ஏதோ ஒரு இன்டர்வியூல கூட பார்த்துருந்தோம், kamal சார் உங்களோட படத்தை எடுத்து ஏதாவது பண்ணணும்னா என்ன படம் பண்ணா நல்லா இருக்கும் நீங்க கேட்கும் போது அவர் சொன்னாரு, என் படம்லாம் எதுவும் பண்ண வேணாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இது இப்போ நடந்திருக்கு. So how do you feel?
ஆமாம், ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. ஸோ ஏன்னா தனியாக சாரோட நடிக்கிறதே கஷ்டம், இதில் மணி சார் வேற கூட இருக்காரா. ஸோ அதுதான் அவன் எங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது நான் இந்த நடுவில் நிற்பேன்.
ஆ
அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ஆமா,
இப்போ நம்ம இங்கேருந்து ஒரு ஸ்டெப்பு பேக் போனால் ரெண்டு பேரும் டக்குன்னு அந்த டைம்ல பார்ப்பாங்க வர. ஸோ நம்ம பேசவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது.
முடியாது.
But it was very nice to watch both of them. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு I am very blessed. ஏன்னா It's not just இப்போ நம்ம வந்து சார் கிட்ட நான் எப்போவுமே எந்த படத்துக்கு போனாலுமே, அது எந்த டைரக்டராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அங்கே உட்காந்து என்ன பண்ணுறாங்கன்னு சார் சொன்ன மாதிரி எல்லாமே லேர்ன் பண்ணுவோம்.
கண்டிப்பா.
அப்படி ஒரு லேர்னிங் ப்ராசஸை தான் நான் பார்த்தேன். என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற அந்த ஒரு அழகு இருக்குல்ல, எப்படி அந்த ஷார்ட்டை பெர்ஃபார்ம் பண்றாங்க, சார் பண்ணதுக்கப்புறம் சார் மணி சார் வந்து எப்படி அவருக்கு சொல்லிக் கொடுக்குறாரு, இல்லை சார் இது இப்படி கொஞ்சம் பெட்டரா இருக்கலாம்னு அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கண்லேயே அவங்க பேசிப்பாங்க சம்டைம்ஸ். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது it was very nice. So அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் நிறைய கற்றுக்கிட்டேன்.
யா
So thank you sir for the opportunity ரெண்டு பேருக்குமே. ஸோ அதுதான். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப வித்தியாசமா இருந்தது. ஃபர்ஸ்ட் எங் எங்க எல்லாருக்குமே அதே தான் ப்ராப்ளம்.
ஆ
ஸோ நாங்கள் எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துப்போம்.
ஆ
சார் வந்தோடனே எல்லாரும் சைலண்ட் ஆகிடுவோம். இப்போ என்ன டைலாக் டைலாக் மறந்துடும்.
மறந்து
அவர் ஒன்று சொல்லிட்டு இருப்பாரு.
ரொம்ப கஷ்டம் இல்லைங்க, அவரை பார்த்தாலே எல்லாம் மறந்துடுதுங்க.
ஆமா, trisha trisha வந்து கேட்பாங்க, எதுக்கு ஒன் மோர் எடுக்கிறாங்க, ஏதாவது தெரியுமா? யாருக்கு தெரியும் சொல்றாங்க பண்ணுவோம். கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, எதுக்கு ஒன் மோர், எதுக்கு ஒன் மோர், அந்த மாதிரி ஒரு.
என்ன மணி சார், மணி சார் ஏதோ மைக் மைக்ல சொல்லுங்க சார். மணி sir அதை மைக்ல சொல்லுங்க சார்.
So
இல்ல இல்ல, நிஜமா இப்படி கேட்டீங்களான்னு கேட்குறேன்.
மாத்தி மாத்தி சப்போர்ட் பண்ணிக்கிறீங்களே.
சீக்கிரட்டா சீக்கிரட்டா சார்.
யா
so so even Abirami ma'am, நாங்கள் எல்லாருமே நிற்கும் போது இது என்னன்னா, அஹ், இவங்க இவங்க ஒர்க் பண்றதை பார்க்கறதுக்கே எங்களுக்கு ஒரு இதுவாக இருக்கும்.
ஆமா
அதை மீறி நாங்கள் பெர்ஃபார்ம் பண்றது தான் வந்து ரொம்ப அஹ், ஆச்சரியமா இருந்தது. ஸோ எங்களால தான் one more to second take அதெல்லாம் போகுமே தவிர அவங்க கரெக்டாக தான் பண்ணாங்க.
ஆமா. ஆ.
நாங்கள் தான் கொஞ்சம்tensionல இருந்தோம்.